ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் சரண்யா. ரெண்டு வருஷம் நாங்கள் நல்லா தான் இருக்கிறோம். எதுக்கு வீடியோஸ் வரலன்னு நீங்கள் நினச்சிக்கிட்டே இருந்திருப்பீங்க. ஏன்னா நான் வந்து பழனி போகிறேன்னு உங்ககிட்ட இன்ஃபார்ம் பண்ணிவிட்டு மதுரையிலேருந்து ட்ரெயினில் இருந்தேன்ல, ட்ரெயினில் இருந்து தானே உங்ககிட்ட இன்ஃபார்ம் பண்ணேன். அப்போ வந்து நான் நம்பர் கொடுத்துருந்தேன் இல்லையா? அப்போ வந்து ஒருத்தவங்க வந்து கால் பண்ணி வேலை இருக்குது, அதுக்கு டிசி வேணும், ஆதார் கார்டு வேணும்னு கேட்டாங்க. என்கிட்ட ஆதார் கார்டு இருக்குது, டிசி மட்டும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சரி டிசி வாங்கிக்கலாம் அப்படின்னு நினச்சேன். அதனால் நான் பழனி போகல. பழனி போகாமல் தூத்துக்குடி போனேன். தூத்துக்குடி போய் அங்கே அலைஞ்சேன், கிடைக்கல. தூத்துக்குடியிலையும் கிடைக்கல. ரெண்டாவது திருச்செந்தூர்லேயும் நான் படித்தேன். தூத்துக்குடியில் ஹாஸ்டலில் இருந்து படித்தேன் 7த்து. படித்தேன்னு சொல்கிறத விட 2 மாதம் போயிருப்பேன். அங்கே டிசி இருந்து கொடுத்தாங்க என் நேரில் தான். சரி அங்கே இருக்குன்னு சொல்லி பார்த்தேன் வருஷத்தை, அங்கே கிடைக்கல. சரி நீங்கள் 1வதுலேருந்து 5வது வரை படிச்சிருப்பீங்கள்ல, அந்த ஸ்கூலில் போய் பாருங்கள் அப்படின்னு சொன்னாங்க. உடனே நான் அங்கேயும் போனேன். அங்கேயும் வந்து ஹெட் மாஸ்டர் வந்து இது மெடிக்கல் லீவில் போயிருக்காங்க, ஒரு வாரம் கழிச்சு தான் வருவாங்கன்னு சொல்லிட்டாங்க. அதனால் நான் திருப்பி தூத்துக்குடி வந்து அங்கேருந்து நான் நாகர்கோவில் போனேன். நாகர்கோவில் ஏன் போனேன்னா, அங்கே வந்து எங்கள் பாட்டி தாத்தா வீடு இருக்குது. எங்கள் அம்மாவோட என்னோட அம்மா இருக்காங்கல்ல, என்னை பெற்ற அம்மா, அவங்க வீடு இருக்குது. சரி அங்கே போயிட்டு காசு இல்லை, கொஞ்சம் கையில் காசு இல்லை. மெயின் காரணம் என்னன்னு பார்த்தா அதுதான், பஸ்ஸுக்கு காசு இல்லையா. சரி இதை வச்சு நாகர்கோவில் போயிடலாமான்னு பார்த்தேன். நாகர்கோவில் போக முடிஞ்சது. அதை வச்சு அங்கேருந்து ஒரு 200 ரூபா கிட்டே இருந்திருக்கும் என்கிட்ட. சரி அதை வச்சு நம்ம ஆட்டோவில் போய்க்கலாம் ஆலங்கோட்டை அப்படின்னு முடிவு பண்ணி போனேன். நான் வந்து அன்டைம் 12 மணி ஆயிடுச்சு நாகர்கோவில் வந்து சேர்ந்தது. அப்போ வந்து சரி பிள்ளைய வச்சுட்டு வேறு எங்கேயும் இருக்க முடியாது அப்படின்னு போலீஸ் ஸ்டேஷன் முன்னாடி உட்காந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். அதுதான் நான் பண்ணி பெரிய முட்டாள்தனமே அதுதான். உட்காந்ததுக்கு என்ன ஹோம் இருக்குல்ல, அவங்கக்கிட்ட ஃபோன் பண்ணி இந்த மாதிரி இந்த பிள்ளை வந்து ஒத்தையில் வந்து உட்காந்துட்ருக்கு அப்படின்னு ஃபோன் பண்ணி சொல்லிட்டாங்க. சொன்னோன்னே அவங்க வந்து வந்து கூட்டிகிட்டு போயிட்டாங்க. அன்னையிலேருந்து ஃபோன் வந்து ஆஃப் தான். அன்னையிலேருந்து 4 நாள், 2 நாள் ஒரு ஹோமில் இருந்தேன். இன்னும் 2 நாள் வந்து இன்னொரு ஹோமில் இருந்தேன். அவங்க தான் பெரிய மனசு பண்ணி எங்கள் மாமனார்கிட்ட கேட்டுட்டு அவர் வீட்டுக்கு சரி ஒழுங்காக இருந்தால் வர சொல்லுங்க அப்படின்னு எங்கள் மாமனார் சொன்னார். நான் என்ன ஒழுங்கு தவறி போனேன்னு எனக்கே தெரியல. அவங்க வந்து கேட்குறாங்க சிரிச்சுக்கிட்டே, என்னம்மா ஒழுங்கு ஒழுங்குன்னு உங்கள் மாமனார் பேசுகிறாரு. அதான் மேம் எனக்கும் தெரியல அப்படின்னு சொல்லிட்டு, சரி ஒழுங்காக நீங்கள் உங்கள் வீட்டுக்கு போயிடணும் அப்படின்னு சொல்லி பெரிய மனசு பண்ணி விட்டாங்க. அதனால தான் இங்கே அங்கேருந்து கிளம்பி இங்கே நான் ஈரோடு வந்து கவுந்தப்பாடியும் வந்துட்டேன். கவுந்தப்பாடியிலேருந்து நான் உங்ககிட்ட பேசிகிட்டு இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் நீங்கள் மறுபடியும் உங்கள் வீட்டுக்கு வந்துட்டீங்களான்னு நீங்கள் நினைப்பீங்க. ஆமாம், என்ன செய்ய, எனக்கு இருக்க பிடிக்கல தான். என் மேம் சொன்னாங்க, நீங்கள் உங்கள் வீட்டுக்கு தான் போகணும், நாங்கள் உங்களை நம்பி தான் விட்ருக்கோம், நீங்கள் உங்கள் வீட்டுக்கு கரெக்டாக போகணும் அப்படின்னு சொன்னாங்க. அதனால் அந்த மேம்க்காக நான் வீட்டுக்கு வந்திருக்கேன். இவங்களோட வந்து இருக்க முடியலன்னா என்ன காரணம்னா, வீட்டுக்காரங்க வீட்டில் வந்து அவங்க வந்து பாப்பாவுக்கு நிறைய கெட்ட பழக்கம் வந்து பழகி கொடுக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வந்து அதை செய்யாதீங்கன்னு சொன்னால், உனக்கு பிடிக்கலன்னா நீ கிளம்பிக்கோ அப்படின்னு சொல்கிறாங்க. நான் இது வந்து நான் எதுக்கு சொல்கிறேன்னா, நான் மேம் பார்ப்பாங்க. மேமுக்கும் வந்து நான் யூடியூப் சேனல் வச்சுருக்கேன் அப்படின்னு தெரியும். விஜய் மேம் அவங்க பேர். நாகர்கோயிலில் திருவொற்றியூர் ரோடு இருக்குல்ல, திருவொற்றியூர் போகிற ரோட்டில் வந்து ஹாஸ்டல் பேர் வந்து சுரக்ஷா. அவங்களுக்கு வந்து அந்த ஹோம் வச்சுருக்காங்கன்னு நடத்துகிறாங்க. அவங்க வந்து சோசியல் சர்வீஸ் பண்ணுறாங்க. கவர்மெண்ட் மூலியமா அப்படி நடத்துறதில்ல. நீங்களும் போக முடிஞ்சால் உங்கள் ஹெல்ப்பை அந்த மாதிரி ஹோமுக்கு தெரிவு பண்ணுங்கள், செய்யுங்க. அது வில்லுக்குறிச்சி பக்கத்தில் இருக்குது. வில்லுக்குறிச்சி முன்னாடி முன்னாடி போகணும் அங்கேருந்து. போகணும். உங்களால் முடிஞ்ச ஹெல்ப்பை அவங்களுக்கு பண்ணுங்கள். இப்போ என்னமோ சொன்னனே மறந்துட்டேனே. கெட்ட பழக்கம் வந்து பழகி கொடுக்காங்க பாப்பாவுக்கு. என்னென்னா, இந்த இருமுற பழக்கம் வந்து பழகி கொடுக்காங்கல்ல, அது வந்து சோறு சாப்பிடும்போது இருமுற பழக்கத்தை சொல்கிறாங்க. இவ வந்து நான் ஏதாச்சும் ஊட்டிகிட்டு இருப்பேனா, பாப்பாவுக்கு இட்லி ஏதாச்சும் ஊட்டிகிட்டு இருப்பேன், அப்பவும் உட்கான்னு இருமி காட்டுவாங்க. அப்படி இருமுனா பிள்ளைக்கு என்ன ஆகும்? தொண்டையில் தானே போகும், அந்த இது மூக்கில் தானே ஏறும். அதை சொன்னாலும் கேட்க மாட்டாங்க. என்ன ஓவராக பண்ணிகிட்ருக்க, பிடிக்கலன்னா இதை மூடிட்டு போடி அப்படிம்பாங்க. அது ஒன்று. அதுக்கப்புறம் அப்புறம் சோறு எப்படி சாப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு இவளும் அந்த மாதிரி பண்ணுவாளா? யார் அப்படி சாப்பிட்டா? நீ தான் அப்படி சாப்பிட்ட. இதெல்லாம் என்ன இப்படிலாம் பண்ணுவாங்க, பேசுவாங்க வேணுக்குன்னே வேணுக்குன்னே பாப்பாவுக்கு கெட்ட பழக்கம்லாம் பழகி கொடுத்தாங்க. நீங்கள் நினைப்பீங்க சுரேஷா ஹோம்லேயே நீங்கள் இருந்திருக்கலாம்ல அப்படின்னு கேட்பீங்க. அங்கேயும் நிறைய கஷ்டங்கள் உண்டு ஃப்ரெண்ட்ஸ். அங்கே சின்ன பிள்ளைகள்லாம் உண்டா, அடிச்சு வச்சிருதுங்க, அடிச்சு வச்சிருதுங்க. இவளுக்கு சொல்லவும் தெரியல, இவங்க தான் அடித்தாங்க, அடிக்கிறாங்க, நான் ஒன்றும் தப்பு பண்ணலை, அதெல்லாம் சொல்ல தெரியாதுல்ல பிள்ளைக்கு. அது ஒன்று காரணம். அதுக்கப்புறம் பிள்ளைய வச்சுட்டு எங்கேயும் சோறு சாப்பிட வாங்க அந்த மாதிரிலாம் போகவே முடியாது. பிள்ளைய வச்சுட்டு ரொம்ப கஷ்டம். அதனால தான் பார்த்தேன். சரி மேம் நான் போய்க்கிறேன் மேம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டேன். இதில் எது தப்பு எது ரைட்டுன்னு நீங்களே சொல்லுங்கள். இவ்வளோதான், நாங்கள் நல்லா இருக்கிறோம். எங்கள் பாப்பாவும் நல்லா இருக்கா. இங்கே பாருங்க தூங்குறா, தூக்கம் வந்துருச்சு பிள்ளைக்கு. காலையில் 4:30 மணி இது இந்த வீடியோ எடுக்கிறது. சரி, உங்கள் சப்போர்ட்டை எங்களுக்கு தாங்க. ஒரு வாரம் ஏன் வீடியோ வரலன்னு காரணம் சொல்லியாச்சு. Okay friends, bye.